வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிறோம் எங்கேன்னு சொன்னால் Casuarina Beach. நானும் வந்து கனகாலம் வந்து இந்த Casuarina Beachக்கு வந்து அதால் இன்றைக்கு வந்து பார்த்தோன்னா இப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு முந்தி இப்போ டூரிஸ்டாக வர்ற, இல்லை வெளிநாட்டிலேருந்து வர்ற வந்தாக்கள் வர்றேன்னு சொன்னால் Casuarina Beach தான் வர்றது கூட. இப்போ வந்து வேறு வேறு பீச்சுகள் இருக்குது. கேகேஸ் அங்காளி பக்கமெல்லாம் போயினோம், நிறைய பீச்சுகள் இருக்குன்னு வேறு வேறு பிரதேசங்களுக்கு போயினோம். அதால் இங்கே இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் வந்தோம். பார்த்தா சரியான வித்தியாசமாயிட்டு நிலம் எல்லாம் வந்து இந்த மாதிரி கான்கிரீட் பதிச்சு வாகனம் எல்லாம் உள்ளுக்கு போகலாம். முந்தி மணல் எல்லாம் வாகனம் புதஞ்சு அது எடுக்க கஷ்டப்படுறத இப்போ பார்க்கிங்கெல்லாம் நல்லா செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி இதில் என்னென்ன வசதி இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கீங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு அந்த உணவகங்கள் எல்லாம் இருக்குது. முந்தியெல்லாம் நாங்கள் சாப்பாடு கொண்டு வந்து தான் சாப்பிட்ற கூட வளமை. இப்போ உணவகங்கள் இருக்குது, சில்ட்ரன் பார்க் அந்த இதுன்னு சொல்லி இந்த பப்ளிக் டாய்லெட்னு கொஞ்சம் வசதிகள் இருக்குது போல் இருக்கு. அங்காலயம் வந்து இந்த பாருங்க, இதில் இந்த சைட் வந்து வெஹிக்கிள் பார்க்கும். இங்கால வந்து சிறுவர் விளையாட்டு முற்றம் ஒன்று போட்டிருக்காங்க. எனக்கு தெரியல, இங்கே போய் பார்த்தா தான் தெரியும். அதோட வந்து இங்கே வந்து இப்போ வெளிநாட்டு க்ரௌட் வந்து அதிகமாக வர காலகட்டம். அதால் வந்து நாங்கள் இங்கே வந்தோம். என்னென்ன வசதிகள் இருக்குது, என்னென்ன மாதிரி இருக்குது என்று சொல்லி யாராவது உங்களுக்கு வர்ற ஐடியா இருந்தால் வாங்க. எங்களோட சேனலுக்கு முதல் முதல் பார்க்குறீங்கடா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னம் கடைசியாக கேண்டியில் எடுத்த காணொலி. அதுக்கு பிறகு இந்த சேனலில் travelg சேனலில் முதலாவதாக போடுற காணொலி தான். இப்போ நாங்கள் போவோம் வாங்க. எமது பிரதேசத்தை தூய்மையாக வைத்திருப்போம். இதில் எப்படியெல்லாம் வசதி செஞ்சிருக்கணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வர்றதுக்கு மோட்டார் சைக்கிள் மோட்டார் பைக்கில் வர்றேன்னு சொன்னால் ஒரு மோட்டார் பைக்கு நூறுரூவாயும், ஆட்டோவுக்கு இருநூறுவா, முந்நூறுரூவா, அஞ்சூறுரூவா, எண்ணூறுரூவா, ஆயிரத்தி இருநூறுவா மட்டும் போகுது. பெரிய பஸ்ஸுன்னு சொன்னால் ஆயிரத்தி இருநூறுவா மட்டும் போகுது. அந்த மாதிரி இங்கே இருக்க ஒரு வாகனங்களுக்கு வர்ற இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து உணவகம் இருக்குது. இதில் வந்து சாப்பிட்லாம். அங்கே மட்டும் வாகன பார்க்கிங் அடிச்சுக்கிறாங்க. அந்த அந்த இடம் மட்டும் அடிச்சுக்கிறாங்க வாகன பார்க்கிங். கொஞ்சம் நல்லா இருக்குது. நேற்று வந்து நல்லா மழை பெய்தபடியாக இந்த இடம் வரக்கூடிய மாதிரி இருக்குது. முந்தி நல்லா இருக்குது இந்த இடம். முந்தைய சின்ன மரமாக இருந்த சவுக்கு மரம்லாம் பின்னம் பெருசெல்லாம் வளர்ந்துட்டு இங்காலையும் புதிய புதிய மரங்கள் வச்சிருக்கணும். இந்த புதுசு புதுசாக மரம் இருக்குது, நிறைய மரம். கொஞ்சம் நிழல் கூட வேறு. இந்த இந்த மரமெல்லாம் முதல்ல இல்லையான்னு நினைக்கிறேன். அப்புறம் வளர்த்தெடுத்து இந்த மாதிரி வந்துருக்கு. படகு சேவையும் அதில் இருக்குது. அந்த இந்த படகுகளை நீங்கள் ஹய பண்ணி உள்ளுக்கு போய் கடலுக்குள்ளே பார்த்துட்டு வரலாம். இவ்வளோ எடுக்கிறாங்களேன்னு தெரியலை கட்டணம். அந்த பாருங்க, அதில் குளிச்சிட்டு இருக்காங்க சின்ன பிள்ளை. வாங்க இப்படியே நாங்கள் சுற்றி பார்ப்போம். சோளம் மாதிரி வந்துட்டு சவுக்கு மரம் நல்ல பெருசாக வளர்ந்து, அதே நேரம் இஞ்சால மரங்களும் இப்படி வச்சு இருக்கிறதுக்கு இடம் செஞ்சு க்ளீனாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் கடைக்கு போகிறோம். எங்கே போகிறோம்? நம்ம முதல் காட்டின கடை, அதில் போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நல்லா இருக்குது இந்த பெஞ்செல்லாம். ஆ, என்ன ஒரு குளிர்மை.
சீமெந்தில் அடிச்சுக்கிறானா என்ன அப்படி இருக்குமாப்பா இதெல்லாம் வந்து கனகாலமாக தாக்கு பிடிக்கும் மூளைக்கோட்டையில் விட இது நல்லா இருக்குது. ஓகே, இப்போ நான் கடைக்கு போவோமாங்க. அப்படியே மரக்கறி ரோல் எண்பது, சிக்கன் ரோல் நூற்றி இருபது, நெஸ்காப்பி வந்து நூற்றி முப்பது, நெஸ் தேநீர் வந்து நூற்றி முப்பது, சர்பத் இருநூறு, நெல்லிக்கிரஸ் நூறு, கப் ஜூஸ் ஐம்பது. இவ்வளோ டீட்டெயில்ஸும் இருக்குது. பாவம் வாங்க. ஒரு சோடா, மற்றது அவங்களோட என்ன எடுத்துனாங்க சிப்ஸா, இந்த இந்த சிப்ஸு நூறுரூவாய். அது ரோல்ஸ் வந்து முடிஞ்சு தான் போட்டு வந்துடணும் சொன்னாங்க. ஓகே ஓகே, இங்கே வேறு காய்ச்சி பிடிக்கணும். ஐயோ அது பறந்துச்சு. இப்போ நாங்கள் அதை வாங்கினது இப்போ காக்காக்கு போட. சரி போடுங்க ஆசைக்கா. எல்லா காவும் வந்து குவிய போகுது இப்போ இதில். உண்மையில இந்த சோடாலாம் குடிக்கக்கூடாது, உடம்புக்கு கூடாது. இன்னேர வந்துட்டோம், பொடியங்களை ஆசைப்பட்டுட்டு வாங்கினது. ஆனால் இல்லை வேறு நாங்கள் இதில் இருக்கைக்குள்ள அவங்க சொன்ன விஷயம் ஒன்றும் நல்லா இருந்துச்சு. என்ன நாங்கள் கூட பார்த்தோம் இல்லை, அந்த பொலித்தீன் கவர் ஒன்றும் இல்லை, க்ளீனாக இருந்தது. அப்போ நாங்கள் யோசிக்கல, ஓகே இப்படி தான் நாங்கள் பீச்சுன்னு சொல்லி. அப்போ நேவி ஒரு ஆள் வந்து சொல்லிட்டு போனேன், சிங்கம் தெரியுமான்னு நாங்கள் போட்டா போட்டா புழுவாங்கன்னா வந்து சொல்லிட்டு போனேன். பொலித்தீன் கவர் இதெல்லாம் வந்து டஸ்ட்பினுக்கு எங்கிறாரு பொலித்தீன் கவர் அவன்கிட்ட தம்பி பொலித்தீன் கவர் டஸ்ட்பினுக்கு போட்டுடுறா, டஸ்ட்பின் கிடக்கும் அதுக்குள்ளே போட்டுருங்க, வெளியில் ஒன்றும் போட வேணாம்னு சொன்னால். அப்படி இருக்கிற தானே இந்த நீட்டாக இருக்கு. என்ன நேற்று மழை பெய்தபடியாக கொஞ்சம் நல்லா குளிர்மையாக இருக்குது. இப்போ வந்திருக்க நல்லா இருக்குது. இந்த பெஞ்செல்லாம் முந்தி இல்லை, முந்தி கொஞ்சம் வெயில் கூட இடமா இருக்கும், சவுக்கு மரம் குறைவு, சவுக்கு மரம் தான் இருக்கும் குறைவு, இந்த மாதிரி பெருசாக முளைக்காது. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும், வரலாம். அங்கால பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளைக்காரெலாம் குடிச்சு நிற்கிறான். இந்த சேனலில் வந்து வீடியோ என்ன மாதிரி வரும்னு சொன்னால், ஜஃப்னாவில் இருக்கிற அல்லது இலங்கையில் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ், நல்ல இடங்கள் என்னென்ன மாதிரி இருக்குது, போகலாமா, அங்கே போகிறோண்டா எவ்வளோ டிக்கெட் முடியும், அங்கே என்னென்ன வசதிகள் இருக்குது, அதே மாதிரி இப்போ பாருங்கள் போட்டிங் இதெல்லாம் போகிறோண்டா போகலாம், உடுப்பு மாத்திரை அறைகள் இருக்கா, டாய்லெட் பாத்ரூம் வசதிகள், அந்த அந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் டூரிஸ்ட் பிளேஸ் போனால் இருக்கா இல்லையா, எங்கே பூந்துருக்கு
கால் பாதத்திலிருந்து காட்டணும்.
இருக்கா இல்லையா என்ற விஷயத்தை தான் இந்த சேனலில் வரும். அந்த நீங்கள் travel சம்மந்தப்பட்ட ஆட்கள், ட்ராவலிங்கோட சம்மந்தப்பட்ட நீங்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நான் இந்த ஆக்சிடென்ட் பட்டபடியாக சரியாக ஒரு வருஷத்துக்கு முன்னம் ஆக்சிடென்ட் பட்டது, ஜூலை இருபத்தெட்டு ஆக்சிடென்ட். அதுக்கு பிறகு வந்து இந்த சேனலில் காணொலி பதிவிட இல்லை. இப்போ முதலாவது வீடியோ எடுத்திருக்கிறேன், டெய்லி ரெண்டு வீடியோ எடுத்திருக்கிறேன், காணொலி ப எடுத்துனான். ஆனால் பதிவிட இல்லை. அது என்ன சொல்கிறது, சரியாக வரையில்லை கண்டென்ட், சவுண்டு கொஞ்சம் குவாலிட்டி பிரச்சனை, மைக்குகள் அந்த பின் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு இப்போ தான் எல்லாம் சரி வந்திருக்கு. அதுக்கு பிறகு தான் இது முதலாவது இது. அதில் சொல்லியானும் இந்த எந்த பின் வந்து உடைஞ்சிட்டு, அதால் தான் நான் இந்த காணொலி வெளியில் போய் எடுக்கிற குறைவு. ப்ரொமோஷன் வீடியோ, கடைகள் வீடியோ மட்டும்தான் தண்டம் விளக்கில் எடுத்து போட்டோம். அது வந்து வீட்டை கொண்டு பிசியில் போட்டு வீடியோ ஆடியோ சிங்கனைஸ் செஞ்சு எடிட் பண்ணி போடுறது. ஆனால் கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகே, ப்ரீமியரில் செய்கிறபடியாக கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இது பின் இல்லாதபடியாக கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் இப்படியான வீடியோ எடுக்க போடுறதுக்கு. இப்போ இந்த பின் வந்து தவகரன் தந்தது, தவகரன் சங்கம் தெரியும், அவங்க தான் அந்த பின் தந்திருந்தாங்க. இது வந்து கிட்ட போனால் ஷிப்பிங் எல்லாம் போட்டு srilanka எடுக்கிறோன்னா பதினையாயிரத்துக்கு மேலே பின் இது வந்துச்சு. ஆனால் எடுக்கணுமா நான் என்ன குவாலிட்டியாக இருக்குமா, ஒரிஜினல் இல்லை தானே, டூப்ளிகேட், அது ஒரு யோசனையாக இருந்துச்சு. ரெண்டே தவகரன் சந்திச்ச இடத்துல கடை ஓப்பன் பண்ண போயினா அப்போ சின்ன என்ன சொல்கிறாங்க அந்த கதைச்ச இடத்துல இப்படி செய்தான்.
ஆமாம், இப்போ வந்து முக்கியமாக ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணணும்.
என்னத்தை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க? டே வெள்ளைக்காரி அதில் குளிக்கிறதா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண சரியில்லை பழக்கமா.
நீங்கள் நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால் நீங்கள் இதை போடுங்க. அப்போ உங்களோட யூடியூப்ல.
நான் போடுவேன். இது ஃபன்னா, இது ஃபன்னான வீடியோப்பா. என்ன நாங்கள் எதுவும் தப்பாக பண்ணுறோம் இல்லையே, அதெல்லாம் போடக்கூடாது. அப்படி அப்படி அது இங்கேருந்து எடுத்தாலும் தெரியாது உங்களுக்கு, க்ளோஸ் அப் எல்லாம் தெரியாது, பிரச்சனை இல்லை. அந்த நானே தான் அந்த ஐயா நடந்து வேறு ஐயா நல்ல உங்களுக்கு அந்த ஒரு க்ரியேட்டிவான கண்டென்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் அதை விட்டுட்டு பின்னாலுக்கு வெள்ளைக்காரி எடுத்தீங்க வேறங்க. ஆ ஐயா இங்கே கடை வச்சுக்காரு, சும்மா கேட்போம் அங்கேயும்.
ஐயா மீன் பிடி போயிட்டு.
மீன் பிடிக்க இல்லை, மீன் பிடிக்க போகிற மாதிரி தெரியல, எங்கே சந்தையை போட்டு வர மாதிரி இல்லை வர மீன் பிடிக்கிற வந்து இப்படி கெட்ட பிள்ளையப்பா ஷர்ட்டெல்லாம் போட மாட்டோம். தொடர்ந்துல அந்த கதைச்சி எந்த மூஞ்சியை பார்க்குறது உங்களுக்கு போர் அடிக்கணும்னு தெரியும் தான் நாங்களே போவாங்க. இந்த பாருங்க, இந்த பெரிய மரம், இதில் பெரிய ஒரு சவுக்குன்னு அதில் அப்படியே பட்டு போச்சு. இதில் பெரிய ஒரு ஊஞ்சால், இந்த மேலே முதல் மரம் இத்து போச்சா இருக்கா என்ன மாதிரி பார்த்து வருங்க, நல்லா இருக்கு. இதில் புதுசாக பாருங்கள், இதில் எவ்வளோ சவுக்கள் வச்சுக்காங்க. இந்தா இதை முழுக்க அப்படியே புதுக்க சவுக்கள் வச்சுக்கணும், நல்லா இருக்கு. வெயிலுன்னு சொன்னாலும் நல்லா இருக்கு. ஆனால் மரம் மேலே இத்து போக மட்டும்தான், இத்து போச்சுன்னா அவ்வளோதான், இதெல்லாம் முடிஞ்சு.